Sadhguru என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக மறைஞானம்ங்கிறது வேறெங்கோ இருந்து வர்றதில்ல, நம்ம உள்ள இருந்து வருது.
Mysticism does not come from the it comes from within. Before you attempt anything that
ஆன்மீகத்துக்காக நீங்க ஏதாவது செயல் செய்ய முயற்சிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களையும் உறுதிப்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம்.
yourself, it's very important to stabilize the five fundamental elements within us. These are known as Bhutas or Mahatattvas in the yogic science.
இந்த பஞ்சபூதங்களையும் மகா தத்துவம்னு யோக விஞ்ஞானத்துல சொல்றாங்க.
This body, this very earth, the universe and the cosmos, all are just a play of five elements.
இந்த உடல், இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் எல்லாமே இந்த பஞ்சபூதத்தோட விளையாட்டு தான். இந்த உடல்ல எழுபத்தி இரண்டு சதவிகிதம் தண்ணி தான் இருக்கு.
This body's composition is such that seventy-two percent of this body is water, approximately twelve percent is earth,
சுமார் பனிரெண்டு சதவிகிதம் மண், ஆறு சதவிகிதம் காற்று, நான்கு சதவிகிதம் நெருப்பு, மீதி ஆகாயம் அல்லது ஆகாஷ்.
air, four percent is fire, and the rest is space or akash. How these five elements behave within you determine just about Bhuta means element.
உங்களுக்குள்ள இந்த பஞ்சபூதங்களும் எப்படி செயல்படுதுங்கிறது தான் உங்களை பத்தின ஒவ்வொன்னையும் நிர்ணயிக்குது. பஞ்சபூதங்களை சுத்தப்படுத்துறதுக்காகவே பூத சுத்திங்கிற ஒரு செயல்முறை இருக்கு.
To become free element of element or to cleanse the element, it means becoming free from
பூத சுத்தின்னா பொருள் தன்மையிலிருந்து விடுதலையாகிறதுன்னு அர்த்தம்.
right now, the physiological, psychological
இப்போ இந்த உடல் செயல்முறையும் மன செயல்முறையும் பெரும்பாலான மக்களை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு.
having a complete grip over most human beings. What we call as our physiology is something that we accumulate.
நாம எதை உடல்னு சொல்றோமோ அது நாம வெளியிலிருந்து சேகரிச்சது.
What we call as our psychological process,
நாம எதை மனம்னு சொல்றோமோ அதுவும் கூட பதிவுகளா நமக்குள்ள சேர்ந்ததுதான்.
for this is also accumulated in the form of Between these two, who you are or existentially what is the nature of your being is completely missed.
இப்ப இந்த பிரபஞ்சத்துல உங்க உயிரோட தன்மை என்னங்கிறதே தெரியாம போயிடுச்சு. உங்க அனுபவத்துல இன்னும் வராத பரிமாணங்களை நீங்க அடையணும்னா, ஆன்மீக மறைஞானம்னு கருதப்படுற பரிமாணங்களை நீங்க அடையணும்னா, முதல்ல நீங்க செய்ய வேண்டியது பஞ்சபூதங்களையும் சுத்திகரிப்பு செய்யறது தான்.
Want possess dimensions in your experience, dimensions which are considered to be the first thing that we need to start cleansing the five elements so that in the purity of the elements, you distinctly know the difference between what is physical, what is psychological, and what is existential.
அப்ப நீங்க உடல், மனம், பிரபஞ்சம் இந்த மூணுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுப்பீங்க.
There is substantial evidence today to show water has a great memory.
சத்குரு என்ன சொல்றாருன்னா, தண்ணிக்கு ஞாபக சக்தி இருக்குங்கிறத இப்ப நல்லாவே நிரூபிச்சிருக்காங்க.
Everything that happens around the body of water some way stored in the water
தண்ணிய சுத்தி என்னென்ன நடக்குதோ அது ஒரு வழியில தண்ணியோட molecular ஸ்ட்ரக்சர்ல பதிவாகி இருக்கு. அத fluid கம்ப்யூட்டர்னு சொல்றாங்க.
is being referred to a fluid computer. Among the five elements,
பஞ்சபூதத்திலையும் நீருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம்.
water acquires the greatest significance because percent of this body is water.
ஏன்னா நம்ம உடல்ல எழுபத்தி இரண்டு சதவிகிதம் தண்ணி தான் இருக்கு.
If we take care about the water that we consume, not just of its purity, It being bacteria-free and those kind of things, but the way the water is kept, in what kind of container, how you keep it, how you touch it, how you approach the water.
தண்ணிய பத்தி போதுமான கவனம் எடுத்துக்கிட்டா, நான் பாக்டீரியா இல்லாத தண்ணி அந்த மாதிரின்னு நான் சொல்லல. அதாவது தண்ணிய எந்த விதமா வச்சிருக்கீங்க, எந்த பாத்திரத்துல வச்சிருக்கீங்க, எப்படி வச்சிருக்கீங்க, தண்ணிய எந்த விதமா தொடுறீங்க, எப்படி அணுகுறீங்க, இதெல்லாம் பார்க்கணும்.
There is substantial scientific evidence to show you that a thought, an emotion, a touch, these things can change the molecular structure and greatly alter the way that it behaves within your system.
ஏன்னா இப்ப அறிவியல் உலகத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எண்ணம், ஒரு உணர்ச்சி, ஒரு தொடுதல், இதெல்லாம் தண்ணியோட molecular ஸ்ட்ரக்சரையே மாத்த முடியும்னு சொல்றாங்க. அப்ப தண்ணி உங்களுக்குள்ள செயல்படுற விதமே ரொம்ப மாறிப் போகுது.
So, one needs to understand, you're not dealing with a commodity, you are dealing with life-making material.
அதனால நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க சாதாரண ஒரு பொருளோட தொடர்பு வச்சுக்கல, உங்க உயிரையே மாத்தக்கூடிய ஒரு விஷயத்தோட தொடர்பு வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியணும்.
Water is life. It is just that right now it's outside of you.
தண்ணியும் உங்க உயிர் தான்.
So before it enters your system, how you if you keep the water in a container which is metallic, preferably copper or an alloy of copper, and every day if you wash it with an organic substance and keep the water in a place where it is not touched by other smells and other substances, there is sufficient space around it, and when you approach it, if you can just hold this vessel with your hands with a certain sense of gratitude and reverence, because this is life-making material, and then consume it,
இப்ப அது உங்களுக்கு வெளியில இருக்கு, அவ்வளவுதான். அதனால அது உங்க உடம்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி அது எப்படி நடத்தணும்னு பாருங்க. நீங்க தண்ணிய ஒரு செம்பு இல்லைன்னா பித்தளை பாத்திரத்துல வச்சிருந்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் அந்த பாத்திரத்தை இயற்கையான பொருளால கழுவி எந்தவித வாசனைகளும் பொருளும் அதை அணுகாம பாத்துக்கிட்டீங்கன்னா, அந்த பாத்திரத்தை சுத்தி தேவையான இடம் இருந்துச்சுன்னா, அந்த பாத்திரத்தை எடுக்கும்போது கைகளால ஒரு நன்றி உணர்வோட எடுத்து குடிச்சீங்கன்னா, இந்த தண்ணி உங்களுக்குள்ள அற்புதத்தையே உருவாக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தண்ணிங்கிறது உயிரை உருவாக்குற ஒரு பொருள். ஆரோக்கியமும் மன அமைதியும் இயல்பாவே உங்களுக்கு கிடைக்கும்.
it will do wonders. Healthfulness and equanimity will be a natural consequence of this.
Sadhguru என்ன சொல்றாருன்னா, இந்த மண்ணுக்கு ஒரு விதமான புத்திசாலித்தனமும் ஞாபகமும் இருக்கு.
The soil that you walk upon has a certain sense of intelligence and memory.
அதனால நீங்க பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாழ்ந்தாலும் இந்த மண்ணோட தொடர்பு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
So even if you happen to live in a concrete jungle, it is important to keep in touch with the earth upon which you live. Create ways for yourself to somehow in touch with the soil or the earth on which you live, that part of the earth.
அதனால எப்படியாவது இந்த மண்ணோட தொடர்புல இருக்கிறதுக்கான வழிகளை நீங்க உருவாக்கணும். தினம் தினம் குறைஞ்சது சில நிமிஷங்களாவது உங்க கை கால்களை பயன்படுத்தி, அதாவது உள்ளங்கையும் பாதமும் மண்ணுல படுற மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடல்ல ஒரு இணக்கம் வரும்.
Your bare hands and bare feet, see, particularly the palms and the soles, if they come in touch with the earth on a daily basis, at least for a few minutes, a certain harmonizing of the physiological process will happen just being in contact with earth.
வெறுமனே மண்ணோட தொடர்பு வச்சுக்கிறதாலேயே இது நடக்கும். குறைஞ்சது உங்க தோட்டத்துல தினம் கொஞ்ச நிமிஷம் வெறும் காலால நடக்கலாம். அங்க இருக்கிற செடிகளை, மரத்தை உங்க கையால தொடலாம்.
If you spend at least a few minutes in your garden, barefoot, touching plants or trees, because this is the basis of your life.
ஏன்னா இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு அடிப்படை. எல்லா உயிருமே, நான், நீங்க, பூமியில இருக்கிற எல்லா உயிருமே இந்த மண்ணுல இருந்து தான் வந்திருக்கும்.
All life, yours and every other creature, has come out of this earth.
அதனால அதோட தொடர்பு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க உடல் கட்டமைப்ப சீரா வச்சுக்க முடியும்.
Stay in touch with it and harmonize your system.
சத்குரு என்ன சொல்றாருன்னா, காற்று உங்க உடல்ல வெறும் ஆறு சதவிகிதம் தான்னாலும் அதுதான் ரொம்ப வேகமா நிமிஷத்துக்கு நிமிஷம் உங்க உடல்ல செயல்படுற அங்கம்.
Though air represents only six of your body's elemental constitution, it is the most dynamic part of the element in terms of the transaction that happens on a minute-to-minute basis.
நீங்க எந்த மாதிரியான காத்த சுவாசிக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனா நீங்க எப்படி சுவாசிக்கிறீங்க, எவ்வளவு விழிப்புணர்வோட சுவாசிக்கிறீங்கிறது கூட அதே அளவுக்கு முக்கியம்.
What kind of air you breathe is definitely important, and that's well known. But how you breathe and how consciously you Breathe is equally important.
அதுலயும் பெரிய நகரங்கள்ல வாழறவங்களுக்கு அவங்க எந்த மாதிரியான காத்த சுவாசிக்கிறாங்கங்கிறது அவங்க கையிலேயே இல்லாதப்ப ஒவ்வொரு நாளும் ஒரு பார்க்கிலையோ இல்ல ஆறு, ஏரி இந்த மாதிரி இருந்தா அதோட கரையோரமா கொஞ்ச நேரம் வாக்கிங் மாதிரி போறது ரொம்ப நல்லது.
Especially those of you who live in large cities, the kind of air that you breathe may not be in your hands. So it's good, at least for a few minutes, take a walk in the park, along the lake or the river or whatever is available to you. Especially if you have children, it is important that you take them out at least once a month, far away enough from the city where nature is reasonably pure state, where they can climb a small hill or walk in a forest or swim in a river, something natural, be in touch with nature and do something where breath will be in a dynamic state.
குழந்தைங்க இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் மாசத்துல ஒரு தடவையாவது அவங்கள நகரத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல எங்க இயற்கை கொஞ்சமாவது சுத்தமா இருக்கோ அங்க கூட்டிட்டு போய் மலை ஏறுறதோ, காட்டுல சும்மா கொஞ்ச நேரம் நடக்கிறதோ, இல்ல நீச்சல் அடிக்கிறதோ, இந்த மாதிரி இயற்கையோட அவங்க கொஞ்ச நேரம் சேர்ந்திருந்தா மூச்சு கொஞ்சம் துடிப்போட நடக்கிறதுக்கு வழி செய்யறது அவசியம்.
This is not just for aerobic exercise, because constant exchange of air is happening from within and without, and the very intelligence in the body will take care of this, that when it senses the air is pure and alive, the way the body breathes is different, you can notice this, and the exchange will happen, cleansing will happen with because breath per se is only one to two percent of air transaction.
இது ஒரு நல்ல எக்ஸசைஸ்னு மட்டும் இல்ல, சுத்தமான காற்ற உங்க உடல் உணரும்போது அது சுவாசிக்கிற விதமே முழுசா மாறிப்போகும். அத நீங்க கவனிக்க முடியும். இது நடக்கும்போது உடலுக்குள்ள சுத்திகரிப்பு செயல் நடக்க ஆரம்பிக்கும். இது என்ன, மூச்சு காத்த மாத்துறது சுவாசத்தோட வெறும் இரண்டு சதவிகித வேலைதான். மற்றது பல வழிகள்ல நடக்குது. அதனால சுத்தமான காத்து இருக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்கன்னா உங்க சுவாசம் ஒரு துடிப்போட நடக்கிற மாதிரி ஏதேனும் உடல் உழைப்புல ஈடுபடுறது அவசியம்.
The rest is happening in many other ways. So if you remain in pure air, it is important that you bring breath to a dynamic state with a certain activity.
இது உடலை ரொம்ப கஷ்டப்படுத்தி செயல் செய்யறதுன்னு இல்ல.
You have to do too vigorous, just enough to see that you're breathing deep in, slightly deeper than normal.
ஆனா கொஞ்ச நேரமாவது நீங்க சாதாரணமா சுவாசிக்கிறத விட கொஞ்சம் ஆழமான சுவாசம் செய்யணும்.
This happens for a period of time, and especially for growing children, this is very important because this will grow, enhance the body's integrity and strength.
அதுலயும் வளர்ற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது அவங்க உடல் நல்லா ஆரோக்கியமா ஸ்திரமா வளர்றதுக்கு உதவும்.
But on a daily basis, if you're not able to out within the house, you can do a simple practice called Nadi to cleanse your body.
தினமும் உங்களால வெளியில போக முடியலன்னா வீட்டுக்குள்ளேயே நாடி சுத்திங்கிற எளிய யோக பயிற்சியை செஞ்சு உங்க சுவாசத்தை சுத்தம் செஞ்சுக்கலாம். சத்குரு என்ன சொல்றாருன்னா, நெருப்பு உங்க உடலோட அமைப்புல நாலு சதவிகிதம் இருக்கு.
Fire accounts for four percent of your elemental makeup. What kind of fire do you?
உங்களுக்குள்ள என்ன மாதிரியான தீ எரிஞ்சுகிட்டு இருக்கு?
Is it the fire of greed, hatred, resentment, anger, lust, love, compassion?
பேராசை தீயா, இல்ல வெறுப்பு, கோபம், மனக்கசப்பு, காமம், காதல், இல்ல கருணை தீயா? இத மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடல், மனசு எல்லாமே சரியா நடந்துக்கும்.
If you take care of that, once again, your physical and mental well-being is well taken care of.
நீங்களும் ஒரு அற்புதமான மனிதரா எப்பவும் நிதானமா செயல்படுறவரா இருப்பீங்க.
You become an equanimous and a good human being. A simple process you can do to cleanse the fire within you is get some sunlight every day.
உங்களுக்குள்ள இருக்கிற இந்த நெருப்ப சுத்தம் செய்யறதுக்கு ஒரு எளிய முறை தினமும் கொஞ்ச நேரம் சூரிய வெளிச்சத்துல இருக்கிறது.
Fortunately, you cannot contaminate the sunlight.
அதிர்ஷ்டவசமா சூரிய வெளிச்சத்தை உங்களால மாசுபடுத்த முடியாது.
Though you have contaminated every other element, sunlight has remained pure.
மத்த எல்லாத்தையும் நீங்க மாசுபடுத்தினாலும் சூரிய ஒளி தூய்மையாவே இருக்கு.
Make best use of that. If you wish to use fire, you can light a fire with inert substance, straw, firewood, without any oil, and stand facing the fire with your hands open and keep your eyes open for three minutes.
அத முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்திக்கங்க. நீங்க நெருப்ப பயன்படுத்த விரும்புனீங்கன்னா எண்ணெய் இல்லாம வைக்கோலோ விறகோ வச்சு தீ மூட்டி அதுக்கு முன்னாடி உங்க உள்ளங்கைகளை விரிச்சு வச்சு உங்க கண்களையும் திறந்து வச்சு மூணு நிமிஷம் நில்லுங்க.
Then stand with your back to it, exposing your spine for three minutes.
அப்புறம் பின்னாடி திரும்பி உங்க முதுகுத்தண்டு அந்த நெருப்ப நோக்கி இருக்கிற மாதிரி ஒரு மூணு நிமிஷம் நில்லுங்க.
This will cleanse your aura.
அது உங்க ஔராவை சுத்தம் செஞ்சு உங்க உடலுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கும்.
And bring about a new sense of resurgence in the system. This is to rekindle and reconnect the fire within with the fire outside.
இது உங்களுக்குள்ள இருக்கிற நெருப்ப உறுதியாக்கி வெளியில இருக்கிற நெருப்போட தொடர்பு வச்சுக்கவும் உதவும்.
This is the basis of all fire-based in the East.
நம்ம நாட்டுல செய்யற எல்லா நெருப்பு சம்பந்தமான சடங்குகளுக்கும் இதுதான் அடிப்படை.
If having a fire is not very practical for you, at least a lamp with vegetable oils or ghee.
நீங்க வாழற இடத்துல நெருப்பு மூட்டுறதுக்கு உங்களால முடியலன்னாலும் உங்க வீட்ல நல்லெண்ணெயோ இல்ல நெய்யையோ வச்சு விளக்கு ஏத்தி அத பார்த்து மூணு நிமிஷம் பின்னால திரும்பி உங்க முதுகு காட்டி உட்கார்ந்தா உங்களுக்குள்ள இருக்கிற நெருப்ப இன்னும் உறுதியாக்கும்.
You would light a lamp and be around this lamp, first face the lamp and and then turn around and sit so that the fire element within you gets rekindled.
சத்குரு என்ன சொல்றாருன்னா, ஆகாயம் அல்லது Akash.
The fifth and the most expansive dimension of the elemental composition is Akash or etheric space.
இதுல அஞ்சாவது இருக்கிறதுலேயே பரந்து விரிஞ்சது Akash. ஆகாய வெளியில நிறைஞ்சிருக்கிற ஈத்தர்.
This has a certain intelligence.
இதுக்கு தனி புத்திசாலித்தனம் இருக்கு. இந்த ஆகாச புத்திசாலித்தனம் உங்களுக்குள்ள எப்படி வேலை செய்யுதுங்கிறது தான் உங்க வாழ்க்கைய நிர்ணயம் பண்ணுது.
How this Akashic intelligence behaves within you determines the nature of your life. The nature, quality and the power of your life essentially is determined by how much access can you find into the Akashic intelligence.
உங்க வாழ்க்கை எவ்வளவு தீவிரமா அழகா நடந்துக்குதுங்கிறது எந்த அளவுக்கு இந்த ஆகாச புத்திசாலித்தனம் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறத பொறுத்து இருக்கு.
As I said, this is an expansive part of the elemental composition.
இது பரந்து விரிஞ்சிருக்கிற ஒண்ணு அப்படின்னா இதுக்கு எல்லை இல்லை.
That means there is no limit.
தண்ணி இவ்வளவுதான், காற்று, நிலம், நெருப்பும் கூட அவ்வளவுதான்.
There is only that much water, there is only that much air, that much earth and that much fire.
ஆனா ஆகாஷங்கிறது எல்லையில்லா சாத்தியம்.
But the Akashic dimension is a limitless possibility.
இதுக்கு உண்டான சாவி கிடைச்சிட்டா உங்க புத்திசாலித்தனமும் கிரகிப்பு திறனும் வளர்ந்துடும்.
If you find access in a limitless manner, both your perception and intelligence can grow.
இந்த ஆகாஷ அறிவு உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்க ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய ஒண்ணு, காலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் அது வானத்துல முப்பது டிகிரி வர்றதுக்கு முன்னாடி ஒரு முறை வானத்தை பார்த்து உங்களையும் இந்த உலகத்தையும் அதோட இடத்துல நிலைக்க வச்சிருக்கிற ஆகாஷ நோக்கி கும்பிடுங்க.
One simple process you can do to find more access to Akash or the Akashic intelligence is, after sunrise, before the sun crosses thirty degree angle, you look up at the sky once and bow down to Akash for holding you and this planet in place.
அப்புறம் அந்த நாளோட பகல் பொழுதுல ஒரு முறை வானத்தை பார்த்து மறுபடியும் கும்பிடுங்க.
After the sun crosses thirty degrees, sometime during the day, any time, look up and bow down again after the sunset.
அப்புறம் சூரிய அஸ்தமனம் முடிஞ்சு நாற்பது நிமிஷம் ஆகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் வானத்தை பார்த்து கும்பிடுங்க.
Within the forty minutes after sunset, look up at the sky and once again bow down.
இது வானத்துல இருக்கிற ஏதோ ஒரு கற்பனை சாமின்னு நினைச்சு கும்பிடுறது இல்ல. நம்ம சுத்தி இருக்கிற இந்த ஆகாய வெளிக்கு நம்மையும் இந்த உலகத்தையும் அதோட இடத்துல நிலைக்க வச்சிருக்கிற ஆகாஷுக்கு தலை வணங்குறீங்க.
You are not bowing to any imaginary gods up there, just to the etheric space around us, which is holding everything we are in place.
உங்க உயிர் சக்தியோட Akash சேர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்க வாழ்க்கை அற்புதமா நடக்கும்.
If you get the Akash to cooperate with your life energy, life will happen in magical intelligence that you have never thought possible for a human being to have an element of grace in their lives.
இதுவரை நீங்க சாத்தியம்னே நினைக்காத அளவில்லா புத்திசாலித்தனம் உங்களோட தான் ஆயிடும். Sadhguru என்ன சொல்றாருன்னா, Shambhavi முத்ராங்கிற செயல்முறை உங்களுக்குள்ள ஒரு ஜன்னலை திறக்கிற மாதிரியான செயல்முறை.
Shambhavi Mudra is a process that is like opening a window so that one becomes receptive to grace.
அது வழியா நீங்க இந்த அருளை பெற முடியும்.